கல்யாண தடை, குழந்தை பேறு, ராகுகேது தோஷங்கள் இவை மூன்றும் சிறப்பாக பிரார்த்தனை செஞ்சிட்டோம்னா நடைபெறக்கூடிய தலம். இந்த இடத்துல கல்யாண விநாயகர்னு சொல்லிட்டு ரெண்டு விநாயகர் இருக்கார், வேறு எந்த தலத்திலையும் பார்க்க முடியாது. அந்த கல்யாண விநாயகருக்கு ஏழு சங்கடகர சதுர்த்தி பிரார்த்தனை செஞ்சு நெய் தீபமிட்டு அருகம்புல் சாத்தி வழிபாடு பண்ணால் திருமணம் தடையானது உறுதியாக நிவர்த்தியாகும். ஒரே கல்லில் ஆறு முகத்தோடு சண்முகரா காட்சி அளிக்கிறார். அவருக்கு வளர்பிறை சஷ்டி என்று செவ்வரளியினால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வந்தால் குழந்தை பேறு பாக்கியம் உடனடியாக கைகூடும் என்பது நிறையா பேர் இந்த ஸ்தலத்தில் வந்து பிரார்த்தனை பண்ணி செஞ்சுருக்காங்க. பைரவர் இந்த ஸ்தலத்தில் ஒரு விசேஷமான ஸ்தலம். எந்த விதமான சனிதோஷங்கள் இருந்தாலும் அஷ்டமி அன்று வழிபாடு, அமாவாசை அன்று வழிபாடு, ஞாயிற்றுக்கிழமை நாலரை ஆறு ராகு காலத்தில் வழிபாடு பண்ணோம்னா சனி தோஷங்கள், ஜாதக ரீதியாக ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளிலும் பைரவர் கண்கூடமாக நிவர்த்தி செய்து தருகிறார். திருக்கல்யாணத்திலே வந்து வழிபாடு செய்பவர்களுக்கு திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் அபிவிருத்தி எல்லாமே சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. பார்வதி பதகே அரகர மகாதேவா. எல்லாம் அல்ல உமையொரு பாகன் திருவருள் துணை கொண்டு பெரம்பலூர் மாவட்டம் குரும்பலூர் அருள்மிகு தர்மசம்வர்த்தினி அம்பாள் சமேத பஞ்சநதீஸ்வரர் பரிபூர்ணமான அனுகிரகக்கூடிய தலம். சுவாமி சுயம்புமூர்த்தி. இந்த திருத்தலத்திலே பரிகாரமா கல்யாண தடை, குழந்தை பேறு, ராகுகேது தோஷங்கள் இவை மூன்றும் சிறப்பாக பிரார்த்தனை செஞ்சிட்டோம்னா நடைபெறக்கூடிய தலம். இந்த இடத்துல கல்யாண விநாயகர்னு சொல்லிட்டு விநாயகர் பெருமான் ரெண்டு விநாயகர் இருக்கார், வேறு எந்த தலத்திலையும் பார்க்க முடியாது. அந்த கல்யாண விநாயகருக்கு ஏழு சங்கடகர சதுர்த்தி பிரார்த்தனை செஞ்சு நெய் தீபமிட்டு அருகம்புல் சாத்தி வழிபாடு பண்ணால் திருமணம் தடையானது உறுதியாக நிவர்த்தியாகும். அதே போன்று முருகப்பெருமான் ஒரே கல்லில் ஆறு முகத்தோடு சண்முகரா காட்சி அளிக்கிறார். அவருக்கு சஷ்டி வளர்பிறை சஷ்டி என்று பிரார்த்தனை செஞ்சு வழிபாடு செய்து வந்தால், செவ்வரளியினால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வந்தால் குழந்தை பேறு பாக்கியம் உடனடியாக கைகூடும் என்பது நிறையா பேர் இந்த ஸ்தலத்தில் வந்து பிரார்த்தனை பண்ணி செஞ்சுருக்காங்க. மார்கழி மாதம் திருவாதிரை முதல் நாள் சுவாமிக்கு திருக்கல்யாணமும், மறுநாள் திருவாதிரை அன்று நடராஜ பெருமான் காலை அபிஷேகமும், மாலை சுவாமி திருவீதி உலா நடைபெறுகின்றது. திருக்கல்யாணத்திலே வந்து வழிபாடு செய்பவர்களுக்கு திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் அபிவிருத்தி எல்லாமே அந்த பிரார்த்தனை நிறைய நடைபெற்று ஒவ்வொரு வருடமும் அவங்கவுங்க ந பிரார்த்தனை நிறைவேறவங்க வந்து நாங்கள் அது செய்கிறோம், இந்த பூஜை செய்கிறோம் சாமி, இதை செஞ்சு தாங்கன்னு சொல்லி வந்து நிறையா பேர் வந்து கேட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி அது ஒரு விசேஷம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்குது. பைரவர் இந்த ஸ்தலத்தில் ஒரு விசேஷமான ஸ்தலம். எந்த விதமான சனிதோஷங்கள் இருந்தாலும் அஷ்டமி அன்று வழிபாடு, அமாவாசை அன்று வழிபாடு, ஞாயிற்றுக்கிழமை நாலரை ஆறு ராகு காலத்தில் வழிபாடு பண்ணோம்னா சனி தோஷங்கள், ஜாதக ரீதியாக ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளிலும் பைரவர் கண்கூடமாக நிவர்த்தி செய்து தருகிறார். இறைவனுடைய பெயர் ஐயாரப்பன், இறைவியினுடைய பெயர் அறம்வளர்த்த நாயகி திருக்கோயிலுக்கு கோயில் திருக்குளம் ஒன்று இருக்குது. கோயிலுடைய ஆக்னேய பாகத்தில் இந்த திருக்குளம் இருக்குது. அங்கே அந்த விசேஷ நாட்களில் தீர்த்தவாரி சுவாமிக்கு அபிஷேக தீர்த்தங்கள்லாம் எடுத்துன்னு வருவாங்க. அப்படியே வந்தீங்கன்னா முன் முன்முகப்பில் ஐந்து நிலை ராஜகோபுரமும், கோவிலுக்கு முன்னாடி அலங்கார மண்டபம், சுவாமி உற்சவ பூஜைகள்லாம் நடைபெறக்கூடிய காலகட்டங்களில் அந்த அலங்கார மண்டபம் அமைக்கப்பட்டிருக்கிறது. கோயில் உள்ளுக்கு ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே வந்தோடனேன்னா கொடிமரம், கொடிமரத்தில் வழிபாடு பண்ணிட்டு அப்படியே நந்தியம்பெருமான தரிசனம் பண்ணிட்டு கல்யாண விநாயகர் கல்யாண விநாயகர் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே சுவாமி பஞ்சநதீஸ்வர பெருமானை பிரார்த்தனை பண்ணிட்டு பரிவாரத்தில் வந்தீங்கன்னா முதல்ல இருக்கக்கூடியது நாயன்மார்கள், அறுபத்தி மூணு நாயன்மார்கள் கற்சிலையாக வடிக்கப்பட்டிருக்கார்கள். அதை தொடர்ந்து பஞ்சமூர்த்திகளும் இருக்குது. வியாக்கரபாத முனிவர் என்று சொல்லக்கூடிய புலிப்பாணி சித்தருடைய திருவுருவச் சிலையும் இருக்குது. அதனைத் தொடர்ந்து கோஷ்டத்திலே நிருத்த கணபதி, குரு தட்சிணாமூர்த்தி, மேதா தட்சிணாமூர்த்தி என்று சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி திருத்தலத்தில் அமையப்பட்டுள்ளது. பரிகாரமாக செய்யக்கூடிய குரு பிரீதிகளும் இந்த தட்சிணாமூர்த்தி பிரார்த்தனை செஞ்சு செஞ்சிட்டோம்னா நல்ல முறையில் நடைபெறும். லிங்கோத்பவர் பிரம்மா சுவாமியினுடைய கோட்டத்திலே அமையப்பட்டிருக்கிறது. பின்பக்கம் சித்தி விநாயகர், பிரம்மாண்டமான விநாயகர் திருவுருவம் அமைக்கப்பட்டிருக்கிறது. காசி விஸ்வநாதர் விசாலாட்சி சன்னதிகள் உள்ளன. அதனைத் தொடர்ந்து வள்ளி தேவசேனா சமேத சண்முக சுப்பிரமணியர் ஆறு முகத்திலே மயில் மேல் அமர்ந்திருக்கக்கூடிய காட்சி இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வாயு பாகத்திலே அம்பிகையினுடைய தனி சன்னதி அமைக்கப்பட்டிருக்கிறது. அறமளத்த நாயகனுடைய தனி சன்னதியும், அதனைத் தொடர்ந்து வந்தால் துர்க்கையம்மன் சண்டிகேஸ்வரர் சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. அதனை தொடர்ந்து வெளிவந்து சுவாமியினுடைய ஈசான பாகத்திலே நவகிரக சன்னதிகளும் நடராஜருடைய சன்னதி தனி தனி சன்னதியாக அமைக்கப்பட்டிருக்கிறது. கோயிலுடைய ஈசான பாகத்திலே பைரவருடைய சன்னதியும், ஆக்னேயத்திலே சூ சூரியனும் ஈசான்யத்திலே சந்திரனும் சன்னதியும் அமைக்கப்பட்டுள்ளது. மற்றபடி இந்த திருத்தலத்திலே அனைத்து உற்சவமூர்த்திகளும் சோமாஸ்கந்தர், நடராஜ பெருமான், சந்திரசேகர், பிரதோஷ நாயனார், பள்ளியறை சொக்கர் போன்ற அனைத்து சுவாமியினுடைய திருமேனிகளும் திருத்தலத்திலே மிகவும் சிறப்பான முறையில் இருக்கின்றது. கோயில் மண்டபம் வந்து ரொம்ப சிறப்பான முறையில் சிற்பங்களோடு அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது உள்ள பரி மின் மின் முகப்பு மண்டபம், அலங்கார மண்டபம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம் எல்லாமே வந்து ரொம்ப சிற்ப வேலைப்பாடுகளோடு அமைக்கப்பட்டிருக்கு. நடராஜர் சன்னதியில் அமைக்கப்பட்டிருக்க மகா மண்டபம் வந்து ரொம்ப அற்புதமான முறையில் அமைக்கப்பட்டிருக்கு. இது கோயில் வந்து உருவான காலகட்டம் ஆறாம் நூற்றாண்டில் வந்து சோழர் காலத்தில் திருப்பணி செய்யப்பட்டிருக்குது. ஏழாம் நூற்றாண்டில் நகரத்தார்கள் என்று சொல்லக்கூடிய நகரத்து பெருமக்கள் வந்து சுவாமிக்கு திருவாபரணம் செய்து இங்கே இந்த ஊரில் பெரிய அன்னதானம் பண்ணியிருக்காங்க. அது தொடர்ந்து ஒரு கிட்டத்தட்ட எட்டாம் நூற்றாண்டு வரை நடைபெற்றிருக்கு. அதற்கான கல்வெட்டு சான்றுகள்லாம் கோயிலில் இருக்குது. ரொம்ப பழமையான ஸ்தலம். அதாவது இந்த காலகட்டத்தில் தான் கட்டியிருக்காங்கிறத சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட இதை மகாபாரத போருங்கிற ஆயிரத்தி இரநூறு வருடங்களெல்லாம் மேற்பட்டு தான் இருக்கணும். சுவாமி சுயம்புமூர்த்தி, அம்பாள் வைப்புத்தலமாக தான் வைக்கப்பட்டிருக்குது. அதாவது நால்வர் பெருமக்கள் யாரும் வந்து பாடலைன்னாலும் அப்பர் வந்து அந்த திருநெடுங்குளத்திலிருந்து சுவாமியை பிரார்த்தனை பண்ணி பாடுறதாக பாடல்கள் இருக்குது. சுவாமி வைப்புத்தலமாக வைக்கப்பட்டுள்ளது. ரொம்ப சிறப்பான மூர்த்தி ஸ்தலம், தீர்த்தம் எல்லாமே இருக்குது. இங்கே நடைபெறக்கூடிய விசேஷங்கள் மாத பிரதோஷம், வளர்பிறை தேய்பிறை பிரதோஷம் நடைபெறுது. விநாயகர் பெருமான் சித்தி விநாயகருக்கு சங்கடகர சதுர்த்தி பூஜை நடைபெறுகின்றது. பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி பூஜை நடைபெறுகிறது. அதே போன்று அம்பாளுக்கு பௌர்ணமி பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. கார்த்திகை சோமவாரம் ஐந்து சோமவாரம் சங்காபிஷேகம் நடைபெறுகின்றது. ஆடி கிருத்திகை முருகப்பெருமானுக்கு விசேஷமாக வைபவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சித்திரை மாதம் பத்து, பதினொன்று, பன்னெண்டு என்ற மூன்று தேதிகளும் காலை உதயத்திலே சூரியனுடைய ஒளிக்கற்றைகள் சுவாமியினுடைய திருமேனியில் பட்டு அழகாக காட்சியளிக்கக்கூடிய அந்த சூரிய பூஜை என்ற விசேஷமானது திருத்தலம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மற்றபடி இந்த திருத்தலத்தில் திருத்தேரானது சித்திரை மாதம் அஸ்த நட்சத்திரத்திலே திருத்தேரும் சித்திரை நட்சத்திரத்திலே தீர்த்தவாரியும் நடைபெறுகின்றது. இந்த திருத்தலமானது ஏழாம் நூற்றாண்டு முற்பகுதியிலும் ஆறாம் நூற்றாண்டு இறுதியிலும் அமைக்கப்பட்டதாக தல வரலாறுகள் கூறுகிறது. விராடராஜன் என்னும் குறுநில மன்னர் சோழ மன்னர் காலத்திலே அவர் நித்தியப்படி சுவாமி தரிசனம் செய்ய திருவையாறு சென்று சுவாமி தரிசனம் செய்துவிட்டு வந்துதான் அரசாங்க வேலைகளை ஆரம்பிப்பார். அந்த காலகட்டத்திலே மழைக்காலங்களில் போக முடியாமல் கொள்ளிடக்கரையில் அமர்ந்து சுவாமியை பிரார்த்தனை செய்த போது சுவாமி கனவில் தோன்றி இந்த த தலத்தினுடைய ஆரம்ப பெயர் குறும்புலியூர், அதாவது வியாக்கிரபாத முனிவர் புலிப்பாணி சித்தருங்கிறவர் இந்த இடத்துல பூஜை பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய ஆசி பெற்று இந்த திருத்தலத்தை கோவில் கட்டுன்னு சொல்லி சுவாமி கனவுல சொன்னதாக அதன்படி விராடராஜன் வந்து இந்த திருத்தலத்தை அமைத்திருக்காரு. இந்த திருத்தலத்தில் திருவையாறு சுவாமி கோவிலில் என்ன பூஜை முறைகளோ அந்த பூஜை முறைகள் நடைபெற்றிருந்தது. அனைத்து மக்களும் வருவதற்கு பெரம்பலூர் மாநகரத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் துறையூரிலிருந்து இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும் கோயில் அமைந்துள்ளது. வருவதற்கு அனைத்து விதமான பஸ் வசதிகளும் இருக்கின்றன. கோயில் நடை திறந்திருக்கும் நேரம் காலை ஏழு மணி முதல் பதினோரு மணி வரையிலும் மாலை ஐந்து மணி முதல் ஏழு முப்பது மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். மேலும் அனைத்து விதமான பரிகாரங்களுக்கும் இந்த திருத்தலத்திலே பிரார்த்தனை மூலம் செய்வதனால் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய, ஏன்னா சுவாமி வந்து சுயம்புமூர்த்தி, வியாக்கிரபாத முனிவர் பூஜை பண்ண ஸ்தலம். அதனால் எல்லாரும் சுவாமியை நல்ல முறையில் பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லா வளங்களும் பெற்று இறைவனுடைய பரிபூர்ண திருவருளால் நிரூடி வாழணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுட்டு உங்களுக்காக நாங்களும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். அனைவரும் வந்து இந்த திருத்தலத்தில் தரிசனம் செஞ்சு இறைவனுடைய பரிபூர்ண திருவருள் பெறுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.